ஆ ஏய், நீ எடுத்தனா நான் இது எல்லாம் எடுத்துக்குவான்.
இது என்ன விடுதோங்க?
ஏய், எல்லாமே நீயே எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்றது? காலையில பிடிச்சி ஈ தட்டு ம் இதை போட. ஏய், அங்க
ஏங்க அடிச்சுக்கிட்டு செத்துற கித்துற போறாங்க. என்னங்க எனக்கே இது வந்து ஒரிஜினல் ஃபேமிலியா?
பாடி சொல்லுது.
எனக்கே டவுட்டா இருக்கு. சிரிப்பு தாங்க வருது அவங்கள பார்த்தா. என்னங்க
ஐயோ அப்படி இல்லைங்க, தயவுசெய்து சொல்றதை கேளுங்க.
ஏங்க நல்லா உத்து பாருங்க, பைத்தியக்காரங்க மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
ஐயோ அவங்க அடிச்சு பைத்த சவுண்டை பாருங்க, தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. சரி ஓகேவா, பார்த்துட்டீங்களா?
உண்மையிலே பா எப்படி பார்த்தாலும் பிச்சைக்கார மாதிரி தாங்க இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, உண்மையிலே பிச்சைக்காரங்க தான்.
நானும் ஃபர்ஸ்ட் நம்பிட்டேன், அழகா இருக்காது இதுன்னு சொல்லிட்டேன்.
ஏதோ கேட்டுச்சிங்களா உங்க உங்க காதுல?
ரெண்டு பேரும் தேங்காய்க்காய் அடிச்சுக்கிறாங்க. அது மட்டும் ஆனா பணக்கார பணக்காரன்றீங்க, ஆனா எளிமையா இருக்காங்க.
ஆ, ரெண்டு பேரும் தேங்காய் கடிச்சுக்கிறது மட்டும் தான் கேட்டுச்சு.
ரொம்ப பிடிச்சிருக்குதான். பட் ஆனா அந்த தேங்காய்க்கு அடிச்சுக்கிறது தான் டென்ஷனா இருக்கு.
பெரிய பணக்காரங்க.
ஏய், எங்க பொறுக்கிற? எல்லாம் பொதுவான இடத்துல இப்படி வைக்கணும். இதெல்லாம் கொடுங்க.
ஒழுங்கா தேங்காய் பிரிக்கணும், பாத்துக்க.
இன்னும் அந்நியா கஷ்டப்பட்டு உடைக்கிறா, நான் தானே கஷ்டப்பட்டு உடைக்கிறேன். காலையை பிடிக்கும் உடைக்கிறேன் உடைக்கிறேன், தான் உடைச்சிருக்கிறான். உடைக்கிறா பாரு. ஐயா இங்கே வையுங்க. எங்க நானும் உடைக்க தெரியும் வை. ஆ ஏய், நீ எடுத்தனா நான் இது எல்லாம் எடுத்துக்குவான்.
இது என்ன விடுதோங்க?
ஏய், எல்லாமே நீயே எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்றது? காலையில பிடிச்சி ஈ தட்டு ம் இதை போட. ஏய், அங்க
ஏங்க அடிச்சுக்கிட்டு செத்துற கித்துற போறாங்க. என்னங்க எனக்கே இது வந்து ஒரிஜினல் ஃபேமிலியா?
பாடி சொல்லுது.
எனக்கே டவுட்டா இருக்கு. சிரிப்பு தாங்க வருது அவங்கள பார்த்தா. என்னங்க
ஐயோ அப்படி இல்லைங்க, தயவுசெய்து சொல்றதை கேளுங்க.
ஏங்க நல்லா உத்து பாருங்க, பைத்தியக்காரங்க மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
ஐயோ அவங்க அடிச்சு பைத்த சவுண்டை பாருங்க, தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. என்ன தெரியுமா, அங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன பாருங்க ஒரு செகண்டு. அங்க கோயில்ல சிசிடிவி கேமரா இருக்கு.
இருக்கட்டும்.
ஆ இருக்கட்டும்னு நினைக்கிறீங்க. சிசிடிவி கேமரா எவ்வளோ இது தெரியுமா? எவ்வளோ பெரிய பணக்காரன் வந்து இந்த சிம்பிளான கோயிலில் உட்காந்துருக்காப்புல நினச்சிக்குவாங்க.
ஷூ.
அதனால தான் அவர் பணக்காரன்றதை காமிக்காதக்கோசரம் இப்படி பிச்சைக்கார மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
ஓ, அந்த
புரிஞ்சுக்கங்க தயவு செய்து. ஏன்னா பிச்சைக்காரன்றது வந்து மற்றவங்க பார்வைக்கு தெரியுன்றதுனால அவர் அப்படி உட்காந்து அடிச்சிட்டு இருக்காப்புல. புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
உண்மையா டைமண்ட் ஃபேமிலி தானா?
உண்மையிலுமே டைமண்ட் ஃபேமிலி தான். உங்களுக்கு டைமண்ட் வேணுமா வேணாவா?
வேணும் வேணும் வேணும், நம்புறேன் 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 நம்புறேன்.
வேணும்ல?
ஐயோ அங்க பாருங்க அவங்க சவுண்டை. சார் நம்புறேங்க நம்புறேங்க.
சரி நம்பர் டைமண்ட் வேணுமா வேணாவா?
ஆ வேணும் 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 வேணும்.
வேணும் தானே? கப்பு இங்கே பாருங்க, டைட்டானிக் கப்பல் கேள்விப்பட்டேன்னு நான் அப்பயே சொன்னேன் உங்களுக்கு. பத்து
ஆமா.
இங்க தேங்காய் எல்லாம் வைய.
மடங்கு சொத்து இருக்கு
ஏய்,
பாருங்க. ஊரை நம்ப
ஐயோ மண்டையை
சும்மா பங்கு பிரிக்கிறாங்க.
அது அப்படித்தாங்க அந்த ஃபேமிலி.
வாங்கி தேங்காய்.
இங்கே பாருங்க, ஊரை நம் அட ஊரை நம்ப வைக்க அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
மண்டையை உடைச்சுக்கிட்டாங்க.
புரியுதுங்களா? சரி ஆகிறது ஆகும். சரி ரைட்டு, பார்த்தாச்சுல, ஓகேவா? எந்த ஒரு டவுட் இல்லைல்ல?
இல்லை டவுட் இல்லை டவுட் இல்லை.
ஆமாம் ஓகே.
ஆ போகலாங்க, எந்த டவுட்டும் இல்லை, வாங்க போகலாம்.
ஆ சரிங்க, போங்க, இந்த வரேன்.
ஆ சரி வாங்க.
அப்பா எப்படியோ பிச்சைக்கார ஃபேமிலியை கட் பண்ணி என்னை ரோட்டில் இல்லை வந்துட்டுங்க.
என்னங்க பண்ணுறீங்க அங்கே? வாங்க.
எந்த ஏங்க போங்க.